আলহামদুলিল্লাহ அடுத்து বড়িয়া হয়ে সহোদরি সামিরা বেন্দী শেখলাউদিম তেরীকালচিয়ে ঈমানায় কলতে ইসলামীয়ে பெண்கள் এন্ডের তরে ফিল করে ওরে নিগতু আর আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ইন আলহামদুলিল্লাহ নাতমাদুহু ওয়াস্তায়িনুহু ওয়া নাতাওফুহু ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يذلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق من زوجها وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءَ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تُسَأَلُونَ بِهِ وَالرَّحِمَ إِنَّ மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை ஆர்வம் செய்கின்றேன் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொலைக்காட்சியில் பெண்கள் நாம் இன்றைக்கு வாழுகின்ற உலகத்தில் அதிக அளவிற்கு கேடுகளும் அதிக அளவிற்கு வழிகேடுகளும் நிறைந்த ஒரு சூழலில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறோம்

அல்லாஹ்வின் தூதரே உங்களை சுத்தி எந்நேரமும் ஆண்களே இருக்காங்க எங்களால மார்க்கு விஷயத்தை அதிகமா முடியல நீங்க எங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி மார்க்கு இருந்தாங்க ஆனா இன்றைக்குள்ள பெண்கள் எப்படி இருக்காங்க ஒரு பெண்கள் கூட பெண்கள் கூட வர பதில்

கிடைத்த நேரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும் எனவே இனி வரக்கூடிய காலத்திலேயாவது நன்மைகளை முற்படுத்திக் கொண்டவர்களாக வீணான காரியங்களில் ஈடுபடாமல் அல்லாஹுவிற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன் வாகிதவுனா